வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal. இன்றைக்கி நாம் செட்டிநாடு ஸ்பெஷலான உக்கரை ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கப்பு பாசி பயிறு எடுத்திருக்கோம். அதை வறுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த பருப்பை போட்டு வறுத்துடலாம். ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கோம். இந்த கப்பில் இதையே எல்லா அளவுக்கும் எடுத்துக்கணும். நம்ம வெல்லம், ரவை எல்லாமே நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இதை இந்த மாதிரி சிவந்து வரணும். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ரெண்டு முறை கழுவிடலாம். இதை ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இதை தண்ணி ஊற்றி ஒரு 2 முறை கழுவிக்கலாம். இதை 2 முறை கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் வந்தவுடனே வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இதை தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு ஒரு 3 விசில் விட்டு இதை வேக வச்சிடலாம். அதிகமாக ரொம்ப குழைய வேகணும்னு அவசியம் இல்லை, திட்டமாக வெந்தால் போதும். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப குழைய வேகணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வெந்தால் போதும். லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெல்லத்தை நம்ம கரைச்சிடலாம். இது வந்து 3/4 கிலோ வெல்லம் இருக்கும். நம்ம எடுத்த பருப்பு வந்து 1/4 கிலோ பருப்பு. அது ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு. இந்த வெல்லம் வந்து இந்த ஒரு கப், இந்த கப்பில் 3 கப்பு இருக்கும். 3/4 கிலோ வெல்லம். இதை வந்து நம்ம சூடு பண்ணி கரைச்சின்னு வந்துடலாம். பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சு சூடு பண்ணிடலாம். இந்த பாத்திரம் பத்தாது, இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சின்னு வந்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சின்னு வந்துடலாம். பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா பிடிச்ச வெல்லம் இது. 3/4 கிலோ இருக்கும் இது. அந்த கப்பில் 3 கப்பு, எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுத்தோமோ பாசிப்பயிறு எடுத்தோமோ அதே கப்புலேயே எல்லா அளத்தையும் அளந்துக்கணும். வெல்லம் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கப்பில் 3/4 கப்பு நெய் ஊற்றலாம். நீங்கள் நெய் இப்போ வேணாம்னு நினச்சிங்கன்னா, நெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை கப் நெய், 1/4 கப்பு ரிஃபைண்ட் ஆயில் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ அரை கப்பு நெய், ஒரு 1/4 கப் ரிஃபைண்ட் ஆயில் போட போகிறேன். கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் போடக்கூடாது, வாசனை இல்லாத சூரியகாந்தி எண்ணெய் தான் போடணும். இது ஒரு அரை கப் நெய் எடுத்துக்கிறேன், ஒரு 1/4 கப் ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சம் இதிலே கொஞ்சம் போட்டு முந்திரியை வறுத்தரலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி முந்திரியை வறுத்துட்டு அதுலேயே ரவையை வறுத்தரலாம். கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கேன், ஒரு 10 முந்திரி இருக்கும். இது முந்திரியை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம்.
முந்திரி நல்லா வறுபட்டுச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும். இந்த துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டுடலாம். இந்த கப்பில் ஒரு அரை கப்பு தேங்காய் இருக்கும். எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு துருவின தேங்காய் இது. இதில் வறுத்துக்கலாம். நல்லா தேங்காய் வறுத்து போட்டோம்னா சீக்கிரம் கெடாமல் இருக்கும். தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதுலேயே 1-2 ஸ்பூன் இந்த நெய்யை ஊற்றிக்கலாம். நம்ம கப்பில் எடுத்து வச்சு அந்த நெய் அரை கப்பு நெய்யில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பயிறு எடுத்தோமோ, ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் ரவை எடுத்திருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற இந்த அரை கப் நெய்யில் மிச்சம் இருக்கிற இந்த ஒரு கால் கப் நெய்யை ஊற்றிடலாம். ரவை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். தீயை கம்மியாக வச்சு ரவையை வறுத்துக்கலாம். இல்லைன்னா தீஞ்சிரும் ரவை. இந்த ஒரு கால் கப்பு எண்ணெயும் இதில் ஊற்றிடலாம். நீங்கள் வேணால் ஃபுல்லாக நெய்லேயே கூட பண்ணுங்க. நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ பாசி பயிரை போட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ரவை வறுக்கிறதுக்கு. நல்லா வறுத்தா தான் வேகும். அது லைட்டாக தான் மசிச்சேன். இந்த ரொம்ப மசிய வைக்க வேணாம். லேசாக அப்படியே அழுத்தி விட்டு மசிச்சா போதும். அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் தெரியணும். அப்படியே ரவையோடு சேர்த்து இந்த பாசி பயிரையும் கலக்கிடலாம். நல்லா அப்படியே ரவை வேகட்டும். இந்த 5 நிமிஷம் அப்படியே இதை கலரி விட்டுனே இருக்கணும். தீயை கம்மியாக வச்சு கலரி விட்டுனே இருக்கணும். நல்லா ரவை நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. 5 நிமிஷத்துக்கு 5 நிமிஷம் அப்படியே கலரி விட்டுனே இருந்தோம். விடாமல் அப்படியே கலரி விட்டுனே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரவை நல்லா சாஃப்டாக 5 நிமிஷம் வெந்துடுச்சு. வறுத்து வச்சுருக்க இந்த தேங்காவையும் இதில் போட்டுடலாம். கரைச்சி வச்சுருக்க இந்த வெல்லத்தையும் வடிகட்டி ஊற்றிடலாம். மண் இருக்கும், அதுக்காக தான் மண் தூசி அதெல்லாம் இருக்கும். மண் தூசி இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே கூட ஊற்றிக்கோங்க. இந்த வெல்லம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா இன்னொரு அரை கப்பு அதிகமாக போட்டுக்கோங்க வெல்லம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒரு 5 ஏலக்காவை இடித்து போட்டுக்கோங்க. தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கைவிடாமல் கிளறினே இருங்க. கட்டி கட்டியாக இருந்தாலும் இப்படி இப்படி லைட்டாக இது பண்ணி விடுங்க கரண்டியில். நான் கட்டியாக நல்லா அல்வா பதத்துக்கு வரும். இந்த ஸ்வீட்டு பார்க்குறதுக்கு அல்வா மாதிரி இருக்கும். அல்வா விடவும் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிரும். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகிடுச்சு. ரொம்ப கெட்டியாகக்கூடாது, ஆறிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாகிடும். இப்போ முந்திரியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கெட்டியாச்சுன்னா ஆறினோன்னா ரொம்ப கெட்டியாகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். கரண்டியில் எடுத்து சுவையான உக்கரை ஸ்வீட் ரெடி. நீங்களும் இதே மாதிரி உக்கரை ஸ்வீட்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.